உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட 5 வருஷமாக கண்டகச்சனி, அஷ்டம சனிட்டு பலவிதமான தடைகளையும் உங்கள் சுய முயற்சியில் யாருடைய பலமும் இல்லாமல் ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி, மற்றவங்களாக இருந்தால் இந்நேரம் அவ்வளோதான். பட் இந்த கடகராசி அன்பர்களாகப்பட்ட நீங்கள் அவ்வளோ தடைகளையும் தாண்டி இன்றைக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, உங்களது திறமைக்குண்டான உங்களுடைய ஹார்ட் ஒர்க், கடின உழைப்புக்குண்டான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காதது தான் மன உளைச்சல். நிறைய ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, அழகாக இறங்கி செயல்படுறீங்க. பட் அது ஏதோ ஒரு விதத்தில் 99% ஒர்க் அவுட் ஆகி லாஸ்ட் 1% அது ட்ராப் ஆகுது. அப்போது அந்த நிலைக்கு காரணம் ஒரு புறத்தில் உங்களது கிரகங்கள் பலம் இல்லாமல் இருந்தாலும், மறுபுறத்தில் அது சக்ஸஸ்ஃபுல் அடைகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல கிரக அமைப்புகள் நமக்கு கிடைச்சா போதுமே, அதிலிருந்து பெரிய லெவலில் ஒரு ரிசல்ட்டை சந்திக்கலாம், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்த கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை மூன்றாம் வெற்றிக்கு அதிபதி, அதாவது வெற்றியினுடைய இடத்திற்கு அதிபதின்ற மூன்றாம் வீட்டில் இந்த செவ்வாய் நிற்கிறார். அப்போ இவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு அதிபதி இவர். அதுலேயும் உங்களது 4ஆம் இடத்திற்கு அதிபதியும், சாரி 5ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போது 5ஆம் அதிபதி பஞ்சமாதிபதின்றது நினைச்சது, ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறது, அதே நேரத்தில் லட்சியத்தை அடையக்கூடிய இடமும் அதுதான். அப்போது அந்த இடம் மட்டும் அல்லாமல் உங்களது 10ஆம் வீட்டிற்கு அதிபதின்றது தொழில் வேலை சார்ந்த இடம். அப்போ இந்த இடம் வெற்றிக்குரிய மூன்றாம் பாவத்தில் இந்த செவ்வாய் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் இதற்கு இடைப்பட்ட இதெல்லாம் இந்த 45 நாட்கள் இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் இங்கே இருக்க போகிறார். அந்த காலகட்டத்திற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ். உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். இது எல்லாமே பெரிய லெவலில் உங்களை வந்து டாப் பொசிஷனில் நிறுத்தி அழகு பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு பொற்காலமாக இது மாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், உயர்தர வளர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இது அமைய போகுது. அதே நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்கள் தொழில் ரீதியில் வந்து ஒரு நல்ல குரோத் உங்களுக்கு கிடைக்கல. உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. உங்களோட வந்து தொழில் ரீதியில் ஒரு தொடர்பு கொண்டு ஒரு பார்ட்னராக நின்று இன்னைக்கு வந்த வேகத்துக்கு அவங்க பார்த்தா நல்லா ரீச் ஆகிட்டு இருக்காங்க. எஸ், சிலருக்கு நீங்கள் கொடுத்த ஐடியாலாம் இன்றைக்கி எங்கேயோ போய் இன்றைக்கி இப்போ எவ்வளவோ சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. பட் அதே விஷயங்களை நீங்கள் இறங்கி ரிஸ்க் எடுக்கிறீங்க, அதை விட எஃபோர்ட் போடுறீங்க. பட் இங்கே என்னன்னே தெரியல, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகிறதா தெரியுதே தவிர ஒரு பூமி வாங்கியோ ஒரு வீடு கட்டியோ தன் குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி அடி எடுத்து வச்சு இன்னும் இந்த தொழிலை இன்னும் 2 3 4 ஆக்கணும்னு நம்ம நினச்சோம். பட் அது எதுவுமே இங்கே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்ற ஒரு மன உளைச்சல் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போது இந்த இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் சடன் பிக்கப்பை கொடுப்பாரு. அதே நேரத்தில் அந்த தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பண வருவாய் உங்களை வந்து அடையும். ஏன்னா இந்த ராசிக்கு சுக்கிரனும் அந்த காலகட்டங்களில் இடையில உங்களுக்கு ராசிக்கு வந்துட்டு போக போறாரு. அப்போ இதெல்லாம் பெரிய லெவலில் ஒரு பாசிட்டிவ். இந்த பாசிட்டிவ் உங்களுக்கு ஹை க்ரோத்தை கொடுக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இத்தனை காலகட்டங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் அடைகிற ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குடும்பஸ்தானத்தில் சூரியன் பலம் பெறுகிறார். தனஸ்தானாதிபதி மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா கரெக்டாக வந்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே அது வரைக்கும் உங்கள் ராசியில் தனஸ்தானாதிபதி இருந்து உங்களுக்கு தனத்தை கொடுப்பாரு. ஆகஸ்ட் 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் தனஸ்தானத்திலே போய் ஆட்சி பெறுகிறார். அது கிட்டத்தட்ட 30 நாட்கள் அதே இடத்துல இருக்க போகிறார். அப்போது செப்டம்பர் 15 வரைக்குமே. அப்போ இந்த sevvai peyarchi ஆகிறது பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி. அப்போ அது வரைக்குமே தனஸ்தானமும் பலம் பெறுது, உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு அதிபதியும் பலம் பெறுகிறார். அதுலேயும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியும் உங்களுடைய ராசியில வந்து சுக்கிரன் நிற்க போறார். அப்போது இது டாப் லெவலில் வெளிநாடு வரைக்கும் உங்களுடைய தொழிலை செய்வீங்க. ஆன்லைன் சார்ந்த துறையில் கடந்த காலகட்டத்தில் நிறைய இழப்புகளை சந்திச்சவங்க இப்போ சடனாக ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திப்பீங்க. அதுலேயும் குடும்ப ரீதியில் நிறைய பிரச்சனைகள், குடும்பமே செதறக்கூடிய அளவுக்கு பாதிப்புல சந்திச்சாச்சு அப்படின்னு நினைச்சவங்க இந்த காலகட்டங்களில் தனஸ்தானமும் குடும்பஸ்தானாதிபதியும் ஆட்சி பெறுவதனால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையும் நிம்மதியும் சந்தோஷம் கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணைவீங்க. கணவன் சார்ந்த உறவினர்களாலேயும் மனைவி சார்ந்த உறவினர்களாலேயும் தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகி உங்களுக்கு நடுவுல ஒரு பிரச்சனைகள் உருவாகி இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை. இதை எப்படி சரி செய்து மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக 100% கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும். அவர்கள் கல்வி ரீதியில் படிச்சிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதுலேயும் திருமண முயற்சிகள் செய்து என்னன்னே தெரியல, திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதற்குரிய முயற்சிகள் தடையாயிட்டே இருக்கு. தகுதி இருந்தும் தரம் இருந்தும் ஆனால் அவங்களுக்குரிய வாய்ப்புகள் அமைய மாட்டேங்குது. மீண்டும் ஏதாவது ஒரு திருமண முயற்சிகள் எடுத்து முயற்சி எடுத்தால் அது திருமணம் ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போய் அப்படியே பிரேக் ஆகி நிற்குது. என்னன்னே தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கைக்கூடி வரும், சக்ஸஸ்ஃபுல் நடக்கும். அதே நேரத்தில் அந்த கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் திருமணத்திற்குரிய வாய்ப்புகள், திருமணம் செஞ்சு குறிப்பிட்ட நாட்களிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சேன்ற மன வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. மூவ் பண்ணுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைவீங்க. ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக உங்களுடைய ஜாயின்ட்ஸ், அதாவது உங்களுடைய பேக் பெயின், அதாவது குறிப்பாக நெக், அதாவது கழுத்து சார்ந்த இடத்துல சில பிரச்சனைகளும் உங்களுடைய வலது கை சோல்ற வரைக்குமே அந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏதாவது பிறக்குமா? என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இதிலிருந்து ரிலீஃப் ஆக முடியலன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்க, அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கிளியராகும். சிலருக்கு நல்ல மருத்துவ ஆலோசனைகள் கிடைச்சி அதனால் ரிலீஃப் ஆகிடுவீங்க. கொடுத்த பணம் வாங்கல், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கொடுக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் கொடுத்த பணம் வரலையே நினச்ச அந்த பணம் உங்களை வந்து அடையும். ஆக மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பூமி, இடம், வீடு அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப விஷயங்களும் கைகூடி வரும். உங்களோட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப நாளாக திருமண முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டு இருக்குன்னா இப்போ அது கமிட்மெண்ட் ஆகும். அதற்குரிய முயற்சிகள் கைகூடி உங்களுக்கு பெரிய லெவலில் ரொம்ப நாள் இருந்த மன உளைச்சலோ இல்லை மன ரீதியில் இது நடக்கலை, இது அமையலை நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் கடகராசி அன்பர்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். கிடைச்சா அந்த வாய்ப்பு கிடைச்சா உடனே பயன்படுத்தி செயல்படுங்க. ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க, என்னன்னே தெரியல, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. சடனாக பார்த்தா எல்லாமே பிரேக் ஆகிடுச்சு, எல்லாமே என்னன்னே புரியல. ஒரு பக்கம் வேலையிலையும் சரி, தொழில் ரீதியிலையும் சரி, குடும்ப ரீதியிலையும் இனம் புரியாத மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன், இது சரியாகுமா, ரிலீஃப் கிடைக்குமான்ற குழப்பத்தில் இருந்து உங்களுக்கு 100% சக்ஸஸ் ஆகும். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவத்தில் குரு இருந்தாலும் அவர் சுக்கிரனோட இணைஞ்சு இப்போ பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய சத்துருஸ்தானத்தை பார்க்குறார். எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க, தடைகள் நீங்கும், உங்களுடைய கடன் சுமைகள் தீர்ந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. எங்கே குழுக்கள் வாங்கல் இருக்கிற இடத்துல எல்லாமே பேர் புகழ் கெட்டு போயிடுமோ, இடம் புரியாத நமக்கு மன உளைச்சல் உருவாயிடுமோன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். ஏன்னா படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஏதோ ஒரு விதத்தில் சரி பண்ணணுமேன்ற முயற்சிகள், பட் எதுவும் கை கொடுக்க மாட்டேங்கின்ற ஒரு மன அழுத்தம் இருந்தாலும் அது எல்லாமே வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. வேலையில் இத்தனை நாளாக இருந்த இடைஞ்சல்கள் நீங்க போகுது. உங்களுக்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செஞ்சாங்களோ அவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நேரமாக மாறப்போகுது. சிலருடைய வாழ்க்கையில் இந்த இடத்துல வேலை செய்கிறத விட இந்த இடத்த விட்டு நாம் வேறு இடத்துக்கு இடமாற்றங்கள் பண்ணிடலாமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் யோசனைகள் இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்த கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் இடமாற்றங்கள் பண்ணலாம். கன்ஃபார்ம் ஆகாததுக்கு முன்னாடி இந்த வேலையை விடுறதோ பண்ணுறதோ வேண்டாம், அவசியம். அப்புறம் தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அதே நேரத்தில் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. இந்த காலகட்டங்களில் அதற்குரிய முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாக்கிடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உங்கள் முயற்சி எந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப ரொம்பவும் நீங்கள் தன் தகுதிக்கு மீறிய ஹார்ட் ஒர்க் பண்ணியும் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி நோக்கி அடியெடுத்து வைக்கணும்னு நினச்சி பட் என்னன்னே தெரியல, வர வருமானத்திற்குரிய செலவை அதிகரிக்குது. ஆனால் இன்னுமே கடன் வாங்கி தான் என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய நிலம் உருவாயிடுச்சு. அப்போது இங்கே மிச்சம் வச்சு ஒன்று உருவாக்குறத விட கடன் ஏதோ ஒரு விதத்தில் அதிகரிக்குதே, இதை நம்ம ஸ்டாப் பண்ணணும். நம்ம ஒன்று பிஸ்னஸ் ரீதியில் இறங்கணும், இல்லை ஒரு சிறு குறு தொழில் அமைக்கணும், இல்லை இடமாற்றங்கள் நம்ம இருக்கிற வேலையில் எந்த வித ஒரு பலமும் உருவாக மாட்டேங்குது, இந்த இடத்துல நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு நினச்சி மாற்றங்கள் அடையலாம்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரம் கை கொடுக்கும். மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஒரு டிரைவர் தொழிலோ ஒரு ஓட்டுநராகவோ இருந்து இன்றைக்கி நான் ஒரு வேலையில் இருந்து என் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நடந்த சில இன்சிடெண்ட், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில இன்சிடெண்ட், ஏதோ ஒரு சில ஆக்சிடெண்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து அதிலிருந்து என்னால் மீள முடியல, ரொம்ப நாளாக ஒரு ரிலீஃப் ஆக மாட்டேங்குதுன்னு நினச்சவங்களுக்கு பஞ்சமாதிபதி பலம் பெறுகிறார். பஞ்சமாதிபதி பலம் பெற்றாலே கண்டிப்பாக ரிலீஃப்னஸ் கிடைச்சிடும். குலதெய்வ கோயில் வழிபாடுகள் கை கொடுக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபடும் பொழுது ரிலீஃப்னஸ் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். திசா புத்திகள் எப்படி இருக்குன்றது நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அதை சார்ந்த முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். அந்த ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த எஸ்டிமேட்டுகளும் முயற்சிகளும் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.